அதிமுக மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பால் தான் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டது திமுக அரசால் எதிரே முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்த போது அரசாங்கத்துக்கு வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு நாலு வருஷமா ஆட்சியில் இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் இதை பற்றி என்னன்னே அவங்க கேட்டுக்கல ஒன்றுமே இப்ப சமீபத்தில் ரெண்டு மாசமா தான் சீஃப் செக்ரட்டரிக்கு எழுத்துல தபால் துரைமுருகன் தாரில் அண்ணா திமுக கழகம் தெளிவாக பாராளுமன்றத்தில் இருந்து இந்த பிரச்சனையை ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று எங்கள் கட்சியுடைய தலைவர் எடப்பாடியுடைய

தப்பும் எதுக்குறாங்க இப்ப புரிதல வைக்கிறது அவங்க கட்டுரை சார்ந்த அதெல்லாம் தெளிவா ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க விரைவில் அதுக்கு ஒரு நல்ல முடிவு இந்த பரந்த நிலையத்துக்கு வந்து இப்ப இதை ஒரு அரசியல் பாக்குற மாதிரி விஜய் வந்து போய் போராட்டத்தில் கலந்துகிட்டது எப்படி பாக்குறீங்க அவரை பற்றி நோ கமெண்ட் அவருடைய கட்சி அவர் எதோ பண்றாரு நோ கமெண்ட் அதை பத்தி தனிப்பட்ட பேர்லாம் சொல்ல முடியாது மொத்தத்துல தான் நாங்க பேச முடியாது அதை பத்தி எல்லாம் நாங்க சொல்லலாம் நிதி பற்றாக்குறைக்கு அதிமுக தான் காரணம் சொல்லியிருக்காரு அதாங்க இப்ப நீங்க புள்ளி விவரமா இப்ப சொல்லி ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒவ்வொரு தலைக்கு மூவாயிரம் சின்ன ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் இப்ப பாக்கி சொல்லி இப்ப சொல்லி நீங்க அதை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் ஆதாரமா ரெண்டு பத்து வருஷமா அம்மா இருந்தப்போ சரி இப்ப எடப்பாடியா இருந்தப்போ சரி நாங்கள் வாங்கிய கடன் நாலு வருஷத்துல இவங்க வாங்கிய கடன் மூணு லட்சம் ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கு நமக்கு உழுது இருக்கு தனக்குரிய கடமையை செய்யலன்னு சொல்லி சபாநாயகர் அப்பா சொல்லி இருக்கிறார் எங்களை பொறுத்தவரை சட்டத்தின்படி ஆளுநரை மதிக்கிறோம் அவர் செயல்பாடுகள் சட்டத்துக்கு உட்பட்டிருந்தால் ஆதரிக்கிறோம் அதை பத்தி நோக்கமா ஆளுநர் தேநீர் விருது வந்து நாங்க மாணவர்கள் யாரும் கூடாது அப்படின்னு சொல்லி தெளிவு புரிஞ்சை அவர்கள் சொல்லியிருக்காங்க அதுல அதிமுக கலந்து வாய்ப்பு இருக்காங்க எங்களுக்கு அதை பத்தி பேச்சே இல்லை அவர் கேட்கிறாரு அவரை போய் கேளுங்க எங்களுக்கு அந்த பேச்சு நாங்க அதை சொல்லவே இல்லை ஒண்ணுமே பதில் எங்க அழைப்பு வந்து தேப்பணும்னு எங்களுக்கு அது தெரியாது தெரியாது Thank yeah. you. Yeah. Yeah. Yeah.